கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசிக்காரங்க பொதுவாகவே எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. ஒருத்தவங்க எதுக்காக பயப்படுறாங்க? ஏதாவது தப்பு செஞ்சாதான் பயப்படுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது கன்னி ராசிக்காரங்க தப்பு செய்யணும்னாலே அதை பல முறைக்கும் யோசிப்பாங்க. நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்காண்டி நம்ம எவ்வளோ தூரத்துக்கு என்ன வேணும்னாலும் செய்வோம். ஆனால் கன்னி ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அது தப்பா இருந்துச்சுன்னா அது நமக்கு வேண்டுனதுனாலும் சரி அது பக்கமே போக மாட்டாங்க. அந்த தப்பை செஞ்சுதான் நமக்கு அது கிடைக்கணுமா அப்படிங்கிறது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அப்படியே ஒதுங்கி வந்துருவாங்க. அதனாலதான் கன்னி ராசிக்காரங்க எதுக்கும் யாருக்கும் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாங்க, அடிபணிஞ்சும் போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கண்டக சனியானது ஆரம்பமாக இருக்கிறது. இதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசி அன்பர்களை பல மடங்கு உங்களுக்கு பெருக இருக்கிறது. ஆனால் முக்கியமா ஒரே ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு 2025 மார்ச் 29க்கு பிறகு நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியிலிருந்து 2027ஆம் ஆண்டு ஜூன் வரைக்கும் 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன பலன்கள், நன்மைகள், தீமைகள் எப்படியெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியால் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறது இந்த சனிப்பெயர்ச்சிக்காக மட்டும்தான். சனிப்பெயர்ச்சி வந்துட்டா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு பயத்துல இருக்காங்க. பயமே தேவை கிடையாது. இத்தனை அதான் கடந்த 2.5 வருடத்தில் சனிப்பெயர்ச்சினால பல கஷ்டத்தை பார்த்தாச்சு. இனிமேலாவது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு ஆசை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த ஆசை தான் பயமா மாறுது. அதனால கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம்.
அப்படி இருக்கும் பொழுது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி தொடங்கி 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் நடக்க இருக்கிறது. அது வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறார். அப்படி இருக்கும் பொழுது கன்னி ராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எப்படிப்பட்ட நன்மைகள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன கஷ்டங்கள், எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக கன்னி ராசி அன்பர்களை பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எது பண்ணாலும் உங்களுக்கு அது அதிர்ஷ்டமாக மாற போகிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் 6ஆம் இடத்தில் இருந்த சனி தற்பொழுது 7ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது கண்டக சனியானது ஆரம்பமாக இருக்கிறது. முக்கியமாக கன்னி ராசி அன்பர்களை திருநள்ளாற்றுக்கு சென்று சுவாமியை வழிபடுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அங்கு சென்று நல்லெண்ணெய், பசுநெய், விபூதி, திருநீர் வைத்து வழிபட்டு திருநீர் குங்குமத்தை வீட்டுக்கு எடுத்து வந்து தினமும் பயன்படுத்துவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சிவன் சனியினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அவ்வளவு அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கன்னி ராசி அன்பர்களே, முடிந்தால் தவறாமல் திருநள்ளாற்றுக்கு சென்று சுவாமியை வழிபடுவது உங்களுக்கு மேல் மேலும் நன்மையை ஏற்படுத்தும். முக்கியமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது பிரச்சனை உடல்நிலையில் தலைவலி, அப்புறம் சளி பிடிச்சா கூட பரவாயில்ல, எந்த ஒரு உடல்நிலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரி, அதை உடனடியாக தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு உருவாகிவிடும். அது மட்டுமல்ல, உங்களது தொழிலில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் சொந்தமாக தொழில் செய்து வரும் கன்னி ராசி அன்பர்களே, சொந்த தொழில் என்றாலே பிரச்சனை இல்லாமல் போகாது. அப்படி போகின்ற உங்களது சொந்த தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை ஜூன் மாதத்திற்குள் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. இல்லை என்றால் உங்களது தொழிலில் இருந்து மாற்றிவிடும் பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது இப்போ ஓரளவுக்கு இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையா மாறப்போகுது. அதனால் அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஜூன் மாதத்திற்குள் பேசி முடித்துக் கொள்வது நல்லது. கன்னி ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பல பிரச்சனைகள் எப்போது பார்த்தாலும் உருவாகி கொண்டே இருக்கும். அதனால் உங்களுடைய அந்யோன்யம் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையை கவனமாக இருப்பது நல்லது. முக்கியமாக குடும்பத்தோடு தொலைதூரமாக பயணம் செய்ய வேண்டி இருந்தால் கண்டிப்பாக தேங்காய் உடைத்துவிட்டு கிளம்ப வேண்டும். அதான் உங்களுக்கு நன்மை. முக்கியமா கணவன் மனைவிக்குள் சண்டை வராமல் பார்த்து கொள்வது நல்லது. கன்னி ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இருவரும் ஒற்றுமையுடன் சென்றால் நல்லது. இல்லை என்றால் உங்கள் உறவை முறிந்துவிடும். அதனால் உங்களுக்கு ஏதாவது கன்னி ராசிக்காரங்க ஒன்று கணவனாக இருந்தால் பொறுமையாக செல்ல வேண்டும். மனைவியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி யாராக கன்னி ராசிக்காரங்க நீங்க இருந்தாலும் சரி, கொஞ்சம் சற்று பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கை துணையிடம். அப்படி சென்றால் ஓரளவுக்கு உங்களது பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். அதாவது தனம், வாக்கு, குடும்பத்தில் அனுகூலம் ஏற்பட இருக்கிறது. தாய் தந்தை வழி உறவு ஏற்றம் பெற இருக்கிறது. 2024 வரைக்குமே பழைய கடன் பிரச்சனைகளால் பல அவதிகளை பட்டு வந்த உங்களுக்கு உங்களுடைய கடன்களை கட்டி முடிக்கக்கூடிய யோகமானது இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய பல வருட கடன்கள் அனைத்துமே தீர இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் பண வரவு உண்டாக இருக்கிறது. அதாவது சொந்தமாக தொழில் செய்து வரும் கன்னி ராசி அன்பர்களே, உங்களது சொந்த தொழிலில் பண வரவானது இரட்டிப்பாக இருக்கிறது. இல்லை என்றால் அலுவலகத்தில் பணிபுரியும், வெளியிடத்தில் பணிபுரியும் கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கும் பண வரவானது குவிய இருக்கிறது. இதனால் உங்களுடைய பல வருட கடன் பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களை, உங்கள் உடன் வேலை செய்பவர்களிடம், உடன் பணியாற்றுபவர்களிடம் இருந்து தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாகும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அவர்களிடம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லாமல் தள்ளியே இருப்பது உங்களுக்கு நன்மை. முக்கியமாக இந்த நேரத்தில் தைரியம் அதிகரித்து காணப்படும். சத்துருக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளில் நிவர்த்தி ஏற்பட ஆரம்பிக்கும். ஜென்மத்தில் இருந்து கேது விலகுவதால் படபடப்புகள் அனைத்தும் குறைய ஆரம்பிக்கும். இத்தனை நாட்களாக ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டு ஏதாவது மனசுல போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பீங்க. அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத பல முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு இந்த நேரத்தில் உண்டாக இருக்கிறது. புதிய தொழில் இடமாற்றங்கள், கூட்டு தொழில் இருந்து தனித்தொழில் தொடங்குவது, பதவி உயர்வு அனைத்துமே நன்மைகள் மட்டுமே கன்னி ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் அமோகமாக இருக்கிறது உங்களுக்கு 2.5 ஆண்டுகள்.
உடல்நிலையை மற்றும் சற்று கவனித்துக் கொள்வது நன்மை. ஜூன் மாதத்திற்குள் தொழில் வேலையில் நல்ல ஒரு முடிவெடுப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சீக்கிரமாக முடிவுகளை எடுப்பது நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் உண்டாக்கும். முக்கியமாக சனி பெயர்ச்சியை நினைத்து நீங்கள் மனதில் பலவிதமான எண்ணங்களை போட்டு குழப்பிக்கொண்டு நிம்மதி இல்லாமல் வாழவே தேவையில்லை. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே. அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களுடைய முயற்சியை மட்டும் நீங்க செய்யுங்க. இத்தனை நாட்களாகவே எந்த முயற்சி நீங்க செஞ்சீங்களோ அதை அப்படியே தொடருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அடுத்தடுத்த வெற்றி நடக்கும். பலவித பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவர வந்து வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரங்களே, கடந்த 2.5 வருடத்தில் குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் பிரச்சனையே வந்துகிட்டு இருக்கு. எதுக்காக இந்த திருமணத்தை பண்ணோம் அப்படின்னு நினைச்சு கஷ்டத்துல வாழ்ந்துட்டு வர்றீங்க. நீங்க திருமண வாழ்க்கையை வெறுத்து போய் வாழ்ந்துட்டு வர்றீங்க. திருமண வாழ்க்கையில கண்டிப்பா கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு எல்லாம் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் அனுசரிச்சு போகணும். ரெண்டுல ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க அனுசரிச்சு போனா கண்டிப்பா உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் இனிமேலும் நம்மளுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் தான் வருமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எப்பொழுதுமே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை அனுசரித்து செல்வதுதான் நம்ம கையில இருக்கு. பொறுமையா இருக்கணும், நிதானம் தேவை. அது இருந்தாலே போதும், பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்ந்து விடும். அதனால கன்னிராசிக்காரங்களே, திருமணத்தை நினைச்சி திருமண வாழ்க்கையை நினைச்சி மனசுல பல குழப்பங்கள் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. திருமண வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா, இல்ல உயிரோட ஏன் இருக்கோம், தேவையில்லாம வாழ்றோமே அப்படின்னு பல சிந்தனை உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் தூக்கி தூரா போட்டுருங்க. கன்னி ராசிக்காரங்களே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பா அந்த 2.5 வருடத்துல கணவன் மனைவி உறவானது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, யாராவது ஒருத்தங்க விட்டு கொடுத்து கொஞ்ச நேரம் அந்த பிரச்சனையை பத்தி ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுனீங்கனாலே அதுல இருந்து அழகா வெளியே வந்துடலாம். சனிப்பெயர்ச்சியை பத்தி எதையுமே நீங்க கவலைப்படவே தேவையில்லை. அமோகமாக இருக்கிறது இந்த சனிப்பெயர்ச்சி. உங்களுக்கு 70% மேல நன்மை மட்டும்தான் நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே இந்த வருடத்தில் முடிவுக்கு வந்துவிடும். பண பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.